Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி. இன்றைய நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். எல்லாருக்குமே ஒரு இயரோட எண்டு நம்ம இருக்கிறது, இந்த last week of the year. அது மட்டும் இல்லாமல் இந்த கிறிஸ்மஸோட அந்த சண்டே அந்த இதெல்லாம் வரும்பொழுதே நமக்கு அந்த நியூ இயர் ஃபீலிங்கும் வந்துடும். ஸோ இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு சண்டே தான். பட் நிறைய இடங்கள்ல இந்த மழை மற்றும் வெள்ளம் இதெல்லாம் வந்து டிசம்பர் இருபத்தாறு வந்தாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், ஐயோ என்ன நடக்குமோ அப்படின்ட்டுன்னு. ஜென்ரலி ஒரு கிரகம் மாறுறது அப்படின்னா, இப்போ சமீபத்தில் சனி மாறித்து இல்லையா? ஸோ இந்த சனியெல்லாம் வந்து கொஞ்சம் வந்தாலே அதிருது அப்படின்ட்டு தான். அதனால் இந்த மாற்றங்கள் எல்லாம் இந்த மாதிரியான ஒரு பெரிய நமக்கு அச்சுறுத்தலை தரக்கூடியதாக இருக்குமானால் நம்ம அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இன்றைக்கி சண்டே நீங்கள் எல்லாம் என்ன மாதிரியான ஒரு பலன்கள் உங்களுக்கு இருக்கும், முடிஞ்சால் கோயிலுக்கு போய் என்ன செய்யலாம், இதை இன்றைக்கி பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி சந்திரன் மாறிட்டார். ஸோ குரு மட்டும்தான் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. சந்திரன் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு சண்டேயாக இருக்கும். அதுவும் நிறைய பேர் வந்து வீக்கெண்டு லீவு, ஸ்கூலெல்லாம் லீவுங்கிறதுனால வெளியூரெல்லாம் பிளான் பண்ணுவீங்கல்ல. ஸோ இந்த பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல திருப்திகரமாக இருக்கும். இனிதே இந்த ஆண்டு வந்து முடியக்கூடிய இது. நீங்கள் வந்து புத்தாண்டில் வரும்பொழுது சந்தோஷமான ஒரு இயர் எண்ட், ஒரு வீக்கெண்ட் எல்லாமே உங்களுக்கு சூப்பர் டூப்பரான ஒரு டேயாக அமையும். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மேஷராசி நேயர்களுக்கு நிறைய நன்மைகள் தரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. ஸோ நம்ம நம்ம ஊருக்கு கிளம்புறோம், இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வராங்க, இந்த மாதிரியான ஒரு ஹாப்பி சண்டே. இன்றைக்கி நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம்? துவாதசி. பொதுவாக துவாதசியில் வந்து நம்ம வந்து அதிதியாக இருக்கிறது நல்லது இல்லையா? ஸோ நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு ரெண்டு பேருக்கு அன்னதானம் செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், உங்கள் ராசியில் சந்திரன் இருக்கார். ஸோ சந்திரன் உச்சபலம் பெற்ற ஒரு நாளாக உங்களுக்கு இருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு சந்திரன் சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த காம்பினேஷனில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்? பொதுவாக இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய வீட்டில் வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா இப்போ வீக்கெண்டு ஹாலிடேஸ் இதெல்லாம் வரும்பொழுது முரண்பாடான சிந்தனைகள். ஒருத்தங்க வந்து ஒரு ஊருக்கு போகணுன்னுவோம், இன்னொருத்தங்க ஊருக்கு வேண்டாம் கோயிலுக்கு போகணுன்னுவோம். ஸோ வாயை திறந்தாலே சண்டை வருது அப்படின்வாங்கல்ல. ஏன்னா உங்களுடைய வாக்கு ஸ்தானத்திற்கான புத பகவான் செவ்வாயோடு சேர்ந்திருக்கார், அது இங்கே ஏழாம் இடத்துல. ஸோ கணவன் மனைவி வாக்குவாதங்கள் இருக்கும். ஒன்று பேசி ஜெயிக்கலாம், இல்லைன்னா பேசாமலேயே ஜெயிக்கலாம். எது தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
ஒரு ஹாப்பியான சண்டேயாக இருக்கிறதுக்கு நம்ம மற்றவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுல தப்பே கிடையாது. ஸோ உங்கள் குழந்தைகளோட அட்ஜஸ்ட் பண்ணும், அஞ்சில் கேது, கணவன் மனைவியோட அட்ஜஸ்ட் பண்ணோம், ரெண்டு கூடைய புதன் செவ்வாயோடு இருக்கார், எட்டில் சூரியன். இதுக்கு மேலே நான் பலன் சொல்லவே வேண்டாம். எந்த விதத்தில் வீட்டில் வாயை மூடிட்டு இருந்தால் நல்லதோ அந்த மாதிரி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, டிவியில் ஏதாவது நல்ல சினிமா இருந்தால் பாருங்கள். ஸோ இன்றைய நாளில் ரிஷபராசி நேயர்கள் இல்லை நல்ல ஆலய தரிசனங்கள், உங்களுக்கு டெம்பிள் விசிட்ஸ் பிடிக்கும்னா அதையும் பண்ணலாம். மிதுன ராசி நேயர்கள், ஏழாம் இடத்தில் சூரியன், ராசிநாதன் புதன் செவ்வாயோட ஹெல்த் வைஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனி பகவான் மாறிட்டார், அஷ்டமத்துலேருந்து பாக்கியத்தில் போயிட்டானாலும் நம்ம ராசிநாதன் நம்மளை விட மாட்டேங்கிறாரே. புதன் வந்து செவ்வாயோட போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் நம்மளோட ஹெல்த் வைஸ் வந்து இருக்காது. ஸோ இன்றைக்கி பல்லு வலி இருந்தால் நாளைக்கு தலைவலி கண்டிப்பாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம லீவு வீட்டில் இருக்கலாம்னா இந்த மாதிரியான ஒரு உபாதைகள் வந்து நம்மளை குடஞ்சு எடுத்துரும். அதனால் கொஞ்சம் அந்த ஹெல்த்தை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கான பரிகாரங்களை இன்றைக்கி காலையிலேயே நம்ம செஞ்சிடலாம். சூரிய பகவான் நமக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கோதுமை தானம் பண்ணுறது நல்லது. பட் ராசி அந்த ஏழு கூடைய குரு பகவான் நமக்கு லாபத்தில் இருக்கும் பட்சத்தில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. கோதுமை தானம் செய்து தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. இன்றைக்கி எந்த விதமான ஒரு தடங்களோ இல்லை நீங்கள் ஏதாவது பிரயாணங்கள் எல்லாம் பண்ணுறீங்கன்னா கூட உடல் உபாதைகள் இல்லாமல் ஒரு ஹாப்பியான ஒரு வெக்கேஷனை நீங்கள் பண்ணிட்டு வர முடியும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் உச்சபலம் பெற்று இருக்கிறாரு. அதனால் மற்ற ராசிகளை விட இன்றைக்கி கடகராசி நேயர்களுக்கு தான் ரொம்ப ஹாப்பியான டேன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை விசிட் பண்ணுறது இல்லைன்னா உங்களுடைய ரொம்ப நீண்ட நாட்களான உறவுகள் பார்க்கலை நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். இந்த மாதிரியான பிளான்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே எக்ஸிக்யூட் ஆகும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு வந்து இன்றைய நாளில் என்னெல்லாம் நம்ம வந்து பிளான் பண்ணுறோமோ அந்த பிளானுக்கு தகுந்தபடியான ஒரு ப்ராப்பர் சண்டேவாக அமையும். சனி பகவான் என்னதான் எட்டாம் இடத்துல இருந்தால் கூட பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் நமக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் உறுதுணையாக இருப்பார்கள். இன்றைய நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருக்கார். இந்த மாதம் ஃபுல்லாக அப்படி தான் இருப்பார். அதனால் நான் ஆரம்பிக்கும் பொழுதே அதோடையே ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா பூர்வ புண்ணியம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு. சந்திரன் வந்து நமக்கு பத்தாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் கொஞ்சம் மன சஞ்சலங்கள் ஏற்படும். ரெண்டில் கேது, எட்டில் ராகு. ஸோ குடும்ப விஷயங்கள், குடும்பத்தில் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், ஏன்னா சில நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவோம், அது பெரிய தப்பாக போயிட்டு நமக்கு நாள் பூராவுமே அது வந்து மைண்டை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். குடும்பத்தில் பேசும்பொழுதும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சரி. ஏன்னா இப்போல்லாம் பேச்சு வந்து ரொம்ப கம்மி தான், வாட்ஸ்அப் மெசேஜ் தான் ஜாஸ்தி. ஸோ யாருக்காவது மெசேஜ் பண்ணும்பொழுதும் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக உங்களுடைய லவ் லைஃப்ல எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா ஒரு சண்டேவை ஸ்பாயில் பண்ணாக்காமல் பார்த்துக்கொள்வது நல்லது. ஸோ மெசேஜ் அனுப்பிட்டு நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்கள், டெலீட் கூட நம்ம பண்ணிக்கலாம். அதனால் இன்றைக்கி சிம்மராசி நேயர்களுக்கு சிந்தித்து செயல்படுவது நல்லது. கன்னிராசி நேயர்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் இன்றைக்கி? இந்த சண்டே வந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதில் கொஞ்சம் டீவியேட் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வார்ட்ரோபை வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணலான்னு துணியெல்லாம் எடுத்து போட்டதுக்கப்புறம் யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அது பூரா அப்படியே இருக்கும். அன்றைக்கி நம்மளால் பண்ணவே முடியாது. அதனால் இன்றைய நாளில் அந்த மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்லாம் ஏதாவது நடந்துருச்சுன்னா கூட பெரிய அளவுக்கு நமக்கு இப்போல்லாம் வெக்கேஷன் தானே. சப்போஸ் நீங்கள் நாளைக்கு வந்து ஆஃபீஸ் போகணுன்னா கூட நாளைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே தான். அதனால் நமக்கு டென்ஷனே வேண்டாம். இன்றைக்கி இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நம்மளுடைய பிளான்ஸில் வந்து இருக்கும். அதனால் நமக்கு அது நடக்கலையே அப்படிங்கிற டிசப்பாயின்மெண்ட் வேண்டாம். எதிர்பார்த்த விஷயங்களில் சற்று ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதனால் அப்படின்னா ஹஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஒரு பிள்ளையார் கோயிலில் பால் அபிஷேகம் பண்ணுங்க, மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்றைக்கி துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திரன் எட்டில் இருக்கார். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். இன்றைக்கி துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து ராசியில் சுக்கிரன், ஏழில் குரு, ரெண்டில் புதனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு ஆரவாரம் இல்லாத ஒரு நாள். இன்றைக்கி காலையில் நம்ம எந்திரிச்சோம்னா நம்மளுடைய பிளான்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணும்பொழுதே மனசில் நிறையா நிறைவு இருக்கும். பா இன்றைக்கி இந்த சண்டே நான் இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சேன், நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சம்டைம்ஸ் ஒரு சண்டேயில் கூட வீட்டில் இல்லாமல் ஹெக்டிக் ஷெட்யூலாக இருந்ததுன்னா அந்த டேவே நமக்கு வந்து ஸ்பாயில் ஆகிடும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரே ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறதும் ஓடுறதும் இப்படி தான் இருக்கும். யாருக்காக? மற்றவங்களுக்காக தான். ஒன்று ஃப்ரெண்ட்ஸுக்காக இருக்கும், இல்லைன்னா நாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது சம்டைம்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் வந்து சேர்ந்துருவாங்க. அதுவும் ஒரு ஹாலிடே டைம் அப்படிங்கும்பொழுது சில பேரெல்லாம் நம்மளுடைய சைல்ட்ஹுட்டுக்கு போகிறது, ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கான மெமரிஸ் எல்லாம் உட்காந்து பேசுறது, இதெல்லாம் நமக்கு நிறையா சந்தோஷங்களை கொடுக்கும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு நம்மளுடைய மெமரிஸை ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு டேயாக இன்றைய நாள் அமையக்கூடும். நம்மளுடைய பத்துக்குடைய சூரிய பகவான் நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில பேருக்கு இந்த வேலை வாய்ப்புக்கெல்லாம் இன்றைக்கி சும்மா ஜாலியாக பேசும்பொழுதே நீ இந்த இடத்துல அப்ளை பண்ணு, இல்லை நீ வந்து ஃபாரினுக்கு இப்போ நீ இது பண்ணுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ஐடியா கொடுப்பாங்க தெரியுமா, அது சம்டைம்ஸ் கிளிக் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வந்தால் மிஸ் பண்ணாதீங்க. தனுசு ராசி நேயர்கள், இன்றைக்கி தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பணம் வரக்கூடிய ஒரு நாள், தன லாபம்னு சொல்லுவோம். ஆறில் வந்து சந்திரன் இருக்கார். ஸோ ஆறில் சந்திரன் மறைவாக இருந்தாலும் கூட சுக்கிரன் வந்து நமக்கு லாபத்தில் தானே இருக்கார். அதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து வியாபாரம் சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு பணம் வர வேண்டியது, இந்த மாதிரியான விஷயங்களில் முயற்சி எடுங்க, வெற்றிகள் கிடைக்கும். இன்னொன்று, கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் நமக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் எங்கேயாவது சாப்பிட்டு வந்து அலர்ஜி எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் தொல்லைகள் எல்லாம் வரலாம். வெளியில் போய் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு கொசுக்கடி தானே அப்படின்னு நினச்சிப்போம், அதுவே பெரிய தலைவலியாக இருக்கும். அதனால் சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் திருப்தியாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனங்கள் தேவை. மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு விருந்தினர்களினுடைய வருகை மனதிற்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். சந்தோஷங்களை தரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையாக அமைகிறது. நமக்கு வந்து கொஞ்சம் இந்த ஜென்ம சனியெல்லாம் விட்டு இப்பா இப்போ தான் நமக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா, அப்படி ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு சண்டேவாக இந்த நாள் அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவும் இருக்கும். பல நாட்களாக இந்த தூக்கமின்மை, இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இதெல்லாம் சரியாகும். குடும்பத்தில் பெரியவர்களுக்கு இருந்த மருத்துவ செலவுகளும் குறையும். ஆனந்தமான ஒரு நாளாக இருக்கும். திருப்தியான ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளில் கோதுமை தானம் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் எல்லாம் இருக்கும். பண்ணலாமா வேண்டாமா, இன்னைக்கு இவங்க வரேன்னு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் கெஸ்டெல்லாம் வந்தால் கூட நமக்கு வந்து ரொம்ப அதில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மூடே இருக்காது. டிவி பார்ப்போம், ஆனால் மைண்டெல்லாம் எங்கேயோ இருக்கும், படம் பாட்டுக்கு ஓடின்னு இருக்கும். நம்ம வீட்டில் கூட எல்லாரும் கேட்பாங்க, ஏன் இன்னைக்கு நீ ஒரு மாதிரி இருக்கேன்னு. ஸோ என்னன்னு சொல்ல தெரியாது, ஆனால் என்னமோ ஒரு கஷ்டம் நம்ம மனசில் வந்து ஓடிட்டுருக்கோம். அப்படி கும்பராசி நேயர்களுக்கு சில மன சஞ்சலங்கள் எல்லாம் இருக்கும். இந்த சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார் பார்த்தீங்களா, இவர் உட்கார்ந்த நேரம் நமக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம், ஒரு பய உணர்வை கொடுக்கலாம். ஐயோ குழந்தைக்கு நம்ம அதை பற்றி பிளானே பண்ண மாட்டோம், ஆனால் ஐயோ கல்யாணம் ஆகலையே, படிக்க படிப்பு இவங்க முடிச்சிடுவாங்களா, இல்லை இவ்வளோ கடன் வச்சுருக்கிறமேன்னு சம்மந்தமே இல்லாத ஒரு பயத்தை உருவாக்கும். ஸோ அந்த மாதிரியான டென்ஷன் எல்லாம் இல்லாமல் கும்பராசி நேயர்கள் இந்த மார்கழி மாதத்தில் கோயிலுக்கு போங்க, பஜனைக்கு போங்க. அதான் இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் நிறைய மியூசிக் நம்மளை சுற்றி இருக்குது. ஸோ நல்ல மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆன்மீகம், நமக்கு பிடித்த என்டர்டெயின்மெண்ட்ஸ், எத்தனையோ விஷயங்களில் நம்ம மனசை லயித்து கொள்ளலாம். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இன்று எந்த விதமான பய உணர்வோ இல்லை எந்த விதமான மன அழுத்தமோ தேவையில்லை. மீனராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் வந்து சம்டைம்ஸ் இந்த அக்கா தங்கச்சியெல்லாம் வந்தாங்கன்னா இந்த பழைய அப்பா அம்மா கதை, இல்லைன்னா சொத்து தகராறு, இல்லைன்னா பண விஷயம், இதெல்லாம் வந்து பேசுவாங்க. ஸோ மெயின்லி நீங்கள் அதை பற்றி ரொம்ப இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்குறீங்க, சம்டைம்ஸ் இந்த பாலிட்டிக்ஸை பற்றி பேசுகிறது, இல்லை கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறது. ஸோ நமக்கு ஒருத்தரை பிடிக்கும், அவங்களுக்கு அவங்கள பிடிக்காம கூட இருக்கலாம். இந்த தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் போட்டு நம்மளை மைண்ட் பாக்லிங் விஷயங்கள்னு சொல்லுவோம். இது எதுக்கு, நம்ம பாட்டுக்கு இதில் நம்ம பேசாமல் கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம வீட்டுக்கு வந்து கூட தோணும். மார்க்கெட் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறவங்க சம்டைம்ஸ் வீட்டுக்கு சீக்கிரம் வரவே மாட்டாங்க. அந்த கதை இந்த கதை, இவனை பார்த்தேன் அவனை பார்த்தேன்னு. அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வீட்டில் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள், நல்லா கோயிலுக்கு போங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட சினிமா போகலாம். ஸோ ஒரு சண்டேயை நம்மளை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. வீட்டிலேயே சும்மா கூட உட்காந்துருக்கலாம். மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கலாம். பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரங்கள் எல்லாம் பார்த்தோம். இன்றைக்கான கேள்வி என்ன?
நமது ஆயுளை நிர்ணயம் செய்வது எந்த கிரகம்? அந்த கிரகம் எந்த பாவத்தில் அமைவதால் நீண்ட ஆயுள் அல்லது குறைந்த ஆயுளானது அமையும்?
எல்லாருக்குமே தெரியும், ஆயுளை நிர்ணயிக்கிறது சனி பகவான் தான். ஸோ இந்த சனி பகவான் அதுவும் அஷ்டமத்தில் எட்டாம் இடத்துல வரும்பொழுதே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். ஐயோ நமக்கு ஏதாவது ஒரு ஆயுளுக்கு பங்கம் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆயுள் காரகன் ஜாதகத்தில் வந்து யாருக்காக இருந்தாலும் அந்த கிரகமாக வந்து நம்ம சொல்லணும்னா அது சனி பகவான் தான். இது நம்மளுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஆயுள் காரகன் வந்து சனி பகவானாக இருப்பார். ஏன்னா எட்டுக்குடையவன் சனி பகவான் மகரம். இதே பாக்கியத்துக்கும் உடையவன் சனி தான். ஸோ இந்த எட்டாம் இடத்துல இந்த அஷ்டம சனியில் இது நாள் வரைக்கும் மிதுன ராசி நேயர்கள் இருந்தாங்க. இப்போ லக்னம் எடுத்திருந்தாலும் ராசி எடுத்திருந்தாலும் உங்களுக்கு எட்டுக்குடையவன், எட்டுக்கு வந்து மகரம், ஒம்போதில் கும்பம் வருது. இந்த அஷ்டம சனி காலத்தில் முக்காவாசி பேர் நீங்கள் மிதுன ராசிக்காரர்களை எடுத்துக்கொண்டால் ஒரு பெரிய கண்டத்துலேருந்து நான் தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், இல்லை அவங்க வீட்டில் வந்து ஏதோ ஒன்று. ஸோ நம்மளுடைய ஆயுளை ஒரு கண்டத்திலிருந்து நம்ம வெளிவருவது அப்படிங்கிறது நமக்கு எவ்வளோ ஆயுள் இருக்குது அப்படிங்கிற ஜாதகத்தை வைத்து அது கணிக்கக்கூடும். இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் அல்ப ஆயுள்னு சொல்கிறது, சின்ன வயசுலேயே இறந்துருவாங்க, ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறது. அப்போ அந்த வயசு காலம் வரைக்கும் அந்த ஆத்மாக்கள் எல்லாமே நம்மளுடைய பூலோகத்தில் ஏதாவது ஒரு ஃபார்மில் அது வாழக்கூடியது தான். அந்த ஆயுள் முடிந்த பிறகு தான் அது அடுத்த பிறவிக்கான ஒரு இதை வந்து எடுக்கும். அதனால் ஆயுளை நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான்.
நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றாற்போல நம்மளுடைய ஆயுள் நிர்ணயிக்கப்படும். குடும்பத்தில் பெற்றோர்களினுடைய பாப புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல பிள்ளைகளினுடைய ஆயுள் வந்து நிர்ணயிக்கப்படும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் வந்து கொஞ்சம் அதை லைவ்லியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் எல்லாம் ஒரு சில ராசிகளுக்கு நான் வந்து சொன்னேன். இந்த சண்டே உங்கள் எல்லாருக்கும் இறைவனின் அனுகிரகத்தோடு ஒரு ரிலாக்ஸ்டான சண்டேவாக இருக்கணும். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஒரு வீக்கெண்ட். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.